தமிழா தமிழா நிகழ்ச்சியில் பார்த்துட்டிங்கன்னா டாக்டர் திவாகர் அவர்களுக்கு செருப்படி பதில் கொடுக்கும் விதமாக ஒரு நபர் ஒரு சூப்பரான ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பதிலை கேட்டதுமே திவாகர் அவர்கள் வாயடைச்சு போயிட்டாரு. ஆக்சுவலி அந்த தமிழா தமிழா நிகழ்ச்சியில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு நபர் வந்து ஒரு கொஸ்டினை முன்வைக்கிறார் டாக்டர் திவாகருக்கு. நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் கவின் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொலை செய்ய ப கொலை செஞ்சவனுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கீங்க. அவங்களும் எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர் தான், கொலை செஞ்சவரும் அவரோட வாழ்க்கையும் போச்சுல, பாவம் இல்லப்பா அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கீங்க. இது வந்து உண்மையிலே சரியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது டாக்டர் திவாகர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து குறிப்பிட்ட என்னோட சமூகம் அதான் அந்த சமூகத்துக்கு மட்டுமே நான் வந்து சப்போர்ட்டாக பேசல, நீங்கள் தான் அப்படி கொண்டு போறீங்க. நான் வந்து கொலை செய்யப்பட்டவருக்கு கொலை செஞ்சவருக்கும் நடுவில் பொதுவான ஒரு வார்த்தையாக தான் அதை பேசினேன். ஏன்னா வந்து இப்போ ஒரு ஒருத்தங்க வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னா அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு தானே தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னா அந்த பொ அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு தெரியும் எப்படி கல்யாணம் பண்ண வைக்கணும்னு. அதை எப்படி வந்து இவங்க டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசியிருந்தாங்க. ஸோ உடனே கடுப்பான அந்த எதிர்த்தரப்பு வாதத்தினர் அவர் என்ன சொன்னார், ஒரே ஒரு சிம்பிளான பதில் தாங்க. ஒரு பதினெட்டு வயசான ஒரு பொண்ணுக்கு இந்த நாட்டோட பிரதமர் யாருன்னு முடிவெடுக்கிற உரிமை இருக்கு. ஒரு பதினெட்டு வயசான அந்த பொண்ணுக்கு நம்ம மாநிலத்தினுடைய முதல்வர் யாரா இருக்கணும்னு முடிவெடுக்கிற அந்த ஒரு தகுதி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பதினெட்டு வயசான அந்த பொண்ணுக்கு தன்னோட கணவர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை கிடையாதா அப்படின்ட்டு ஒரு கேள்வி ரைஸ் பண்ணுனதும் அப்படியே திவாகர் அப்படியே ஆஃப் ஆயிட்டாப்புல. ஸோ இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா தமிழா தமிழா நிகழ்ச்சியில் நடந்திருக்குது. ஸோ சரி மக்களே, இந்த தமிழா தமிழா நிகழ்ச்சியில் நடந்த தி திவாகருக்கு நடந்த இந்த சம்பவத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.